வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Paramakudi யை சேர்ந்த பெயர் வெளியிட விரும்பாத ஒருவருக்கு ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் 30 ஆண்டுகளுக்கு முன் 3 சென்ட் இடம் வழங்கப்பட்டது. அதனை தன் பெயருக்கு பட்டா மாற்றம் செய்ய வேந்தோணி VAO Selvakumar வயது 44 என்பவரை அந்த நபர் அணுகினார். செல்வகுமார் பட்டா மாற்றம் செய்ய 5000 ரூபாய் லஞ்சம் கேட்டு கரார் காட்டினார். பட்டா கேட்ட நபர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் கூறினார். போலீசாரின் அறிவுறுத்தலின்படி ரசாயனம் தடவிய 5000 ரூபாய் நோட்டுகளை VAOவிடம் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த DSP Ramachandran தலைமையிலான போலீசார் VAO செல்வகுமாரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து 5000 லஞ்ச பணம் கைப்பற்றப்பட்டது. தென்காசி நகரில் தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட தினசரி காய்கறி மார்க்கெட் செயல்பட்டு வந்தது. இங்கு 92 கடைகளை வியாபாரிகள் நடத்தி வந்தனர். இதன் பழைய கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய மார்க்கெட் கட்டுமானம் நிறைவு பெற்றது. முன்னதாக புதிய கட்டிடம் கட்டும் வரை அருகில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான பூங்காவில் தற்காலிக காய்கறி கடைகளை நடத்திக் கொள்ள நகராட்சி நிர்வாகம் ஏற்பாடு செய்து கொடுத்தது. அந்த இடத்தில் விவசாயிகள் கடந்த 2 ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்தனர். இந்நிலையில் புதிய மார்க்கெட் வளாகத்தில் பழைய வியாபாரிகளுக்கு கடைகள் ஒதுக்கீடு செய்யாமல் பொது ஏலம் மூலம் கடைகள் ஒதுக்கீடு செய்ய நகராட்சி ஏற்பாடுகளை செய்தது. இதை கண்டித்து காய்கறி வியாபாரிகள் சங்கம் சார்பில் காய்கறிகளை ரோட்டில் கொட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காய்கறிகளை இலவசமாக எடுத்து செல்ல வியாபாரிகள் அனுமதித்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் காய்கறிகளை மூட்டை மூட்டையாக அள்ளி சென்றனர்.
அள்ளிட்டு போங்க, ஏன்னா அள்ளிட்டு போங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. அம்மா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, வாங்க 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 வாங்க. காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ. ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க. காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ, காய்கறி ஃப்ரீ, காய்கறி இலவசம், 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 காய்கறி ஃப்ரீ வாங்க.
தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். பாளையங்கோட்டை மாநகராட்சி நிர்வாகம் 540 கடை, 540 கடை, 540 அவ்வளவு வியாபாரிகளுக்கும் அந்த மார்க்கெட்டை ஒதுக்கி அதே வியாபாரிகளை உட்கார வச்சிருக்காங்க. அதே தமிழ்நாட்டில் தான் இந்த வியாபாரிகளாகிய நாங்களும் தொழில் செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம். அங்கே ஒரு சட்டம், இங்கே எங்களுக்கு ஒரு சட்டம் கிடையாது. பக்கத்தில் இருக்க புளியங்குடி மாநகராட்சி இங்கேருந்து 30 கிலோமீட்டர் தான் இருக்குது. அங்கே அதில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க வியாபாரிகளுக்கு தான் அவங்களும் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? எங்களுக்கு என்ன எந்த அங்கீகாரம் எங்களுக்கு இல்லாமல் போச்சு? நாங்கள் இத்தனை வருட காலமாக இந்த அரசாங்கம் கொடுத்த அதே இடத்துல தானே நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு நீங்கள் கொடுத்த குத்தகைன்னா குத்தகை சீட்டு, வாடகைன்னா வாடகை சீட்டு, அதில் தானே உட்காந்துட்டு இருக்கோம். இத்தனை இந்த நீங்கள் கொடுத்த இடத்துல தான் நேரடி மாற்றிடம் நீங்கள் தந்திருக்கீங்க. மாற்றிடம் தந்த அந்த எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னா எதுக்கு நீங்கள் மாற்றிடம் எங்களுக்கு தரணும்?
உங்களோட நேரடி நகராட்சிக்கு கீழே தான் வந்து நாங்கள் வந்து தீர்வு கட்டி இருக்கோம். இப்போ 2 வருட காலமாக நீங்கள் நேரடி தீர்வு ஆக்கியிருக்கீங்க. இதை வச்சு காய்கறி வியாபாரிகளுக்குன்னு கடையை ஒதுக்கியிருக்கீங்க. காய்கறி வியாபாரம் பார்க்கறதுக்குன்னு கடை ஒதுக்கியிருக்கீங்க. ஏன் அந்த ஒதுக்கீடை காய்கறி வியாபாரிகளுக்குன்னு ஏன் ஒதுக்கக்கூடாது? காய்கறி வியாபாரிகள் நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? அதனால நகராட்சி நிர்வாகமும் அரசாங்கமும் தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் தலையிட்டு இந்த பிரச்சனையை தலையிட்டு எங்களோட வாழ்வாதார பிரச்சனை, எங்களுக்கு வேற வழி கிடையாது. மிகவும் தாழ்மையோடு கேட்டு இதுக்கு வந்து நாங்கள் காலவரையற்ற போராட்டம்.
எத்தனை நாள் போராட்டம் தான்?
ஏன்னா பொது ஏல அறிவிப்பு 23ஆம் தேதி வந்து பொது ஏல அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. இதில் இன்னும் காலதாமதப்படுத்துக்கு எங்களுக்கு வேற வழி இல்லை. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு எங்களுக்கு பொது ஏல அறிவிப்பை ரத்து பண்ணி அறிவிப்பு வெளியிடணும். இருக்க வியாபாரிகளுக்கே கடையை ஒதுக்கீடு பண்ணி நீங்கள் கொடுக்கணும். இதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த வியாபாரிகளோட வாழ்வாதாரத்தை நீங்கள் காப்பாற்றி கொடுக்கணும்.
தஞ்சாவூர் கரந்தை வடவாறு பாலம் கன்னியம்மன் கோவில் பகுதியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பல குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தனியார் தொண்டு நிறுவனத்தினர் அந்த மக்களுக்கு உதவி செய்ய முன்வந்தனர். அங்கு வாழும் 25 குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி மூட்டை, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்களை வழங்கினர். இதனால் அப்பகுதி மக்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். சென்னை டு மூணாருக்கு 45 டூரிஸ்டுகளுடன் தனியார் பஸ் சென்றது. பஸ்ஸை டிரைவர் மணிகண்டன், வயது 45 என்பவர் ஓட்டினார். இன்று அதிகாலை திண்டுக்கல் வழியாக வத்தலகுண்டு கே சிங்காரக்கோட்டை பகுதியில் சென்றபோது டிரைவர் மணிகண்டன் திடீரென மயக்கமடைந்தார். பஸ் ரோட்டை விட்டு அருகில் இருந்த பள்ளத்தில் பஸ் இறங்கி அங்கிருந்த ஒருவரின் வீட்டின் மீது மோதி நின்றது. பஸ்ஸில் இருந்த பயணிகள் அலறியடித்து வெளியேறினர். அதிர்ஷ்டவசமாக பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. லோ பிரஷர் காரணமாக டிரைவர் மணிகண்டனுக்கு மயக்கம் ஏற்பட்டது என தெரிய வந்தது. லேசான காயங்களுடன் இருந்த அவரை உடனே வத்தலகுண்டில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். வத்தலகுண்டு போலீசார் விசாரிக்கின்றனர்.